மத்திய பிரதேச மாநிலத்தில் உஜ்ஜயினி நகரில் இருக்கும் இந்த ஜோதிர்லிங்கம் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். இது மட்டும் தெற்கு நோக்கி இருக்கும் ஜோதிர்லிங்கமாக சிறப்பு பெற்றது.
நீங்கள் சிவன் பக்தர் என்றால் மறக்காமல் ஓம் நம சிவாய் என கமெண்ட் பண்ணுங்க.
உஜ்ஜயினி நகரம் பண்டைய காலத்தில் பக்தர்களால் நிரம்பிய புனித தலம். அங்கே வித்யநாதர் என்ற சிவபக்தர் எப்போதும் மகாதேவனை அன்புடன் பூஜித்தார். அப்போது தூஷணன் என்ற அசுரன் வந்து சிவபக்தர்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். பயந்த மக்கள் அனைவரும் சேர்ந்து சிவபெருமானிடம் காப்பாற்றுமாறு பிரார்த்தித்தனர். அவர்களின் உண்மையான பக்தியை கேட்டு சிவபெருமான் மகா கால ரூபத்தில் தோன்றினார். திரிசூலத்தால் அந்த அசுரனை அழித்து பக்தர்களை காப்பாற்றினார். அந்த நாளில் இருந்து உஜ்ஜயினியில் அவர் மகாகாலேஸ்வரர் ஜோதிலிங்கமாக வழிபடப்படுகிறார். இன்று கூட மகாகாலேஸ்வரருக்கு பஸ்ம ஆர்த்தி செய்யப்படுகிறது. மரணத்தையும் வெல்லும் அருளை தரும் தலமாக இது உள்ளது. இந்த கோயிலின் சிறப்புகள்: மகாகாலேஸ்வரர் லிங்கம் சுயம்பு என்று கருதப்படுகிறது. தினமும் காலையில் நடக்கும் பஸ்ம ஆர்த்தி உலக புகழ் பெற்றது. இதில் சிவபெருமானுக்கு விபூதி சாம்பல் பூசப்படுகிறது. மரணமடைந்தவர்களின் ஆன்மாவிற்கு முக்தி தரும் தலமாகவும் இது கருதப்படுகிறது.